ஏதோ மாணவர்கள் எல்லாம் கல்லாக வருவது போலவும் ஆசிரியர்கள் அவர்களை செதுக்கி செதுக்கி செப்பனிட்டு மனிதர்களாக உலகத்துக்கு அனுப்புற மாதிரியும், அது கொஞ்சம் அழகான ஒரு மாயை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் கூட கல்வி பணிக்குள்ள வரும்போது கல்லாதான் வரும். மாணவ சிற்பிகள் தான் எங்களை செதுக்கி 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 ஆசிரியர்களாக மாற்றுறீங்க. ரொம்ப பெரிய விஷயம் இது. எதெல்லாம் ஆசிரியருக்கு உதவாதோ, எதெல்லாம் ஆசிரியராக இருக்க முடியாதோ, எந்த தன்மைகள் இருந்தால் எங்களால் ஆசிரியர்களாக இயங்க முடியாதோ அந்த தன்மைகள் எல்லாம் எங்களுக்கு வலிக்காமல் நோகாமல் எங்களுக்கே தெரியாமல் முதல் வருடம் வந்து சேர்ந்த என் நான் முப்பதாவது வருடம் வெளியில வரும்பொழுது செதுக்கி செதுக்கி இப்பொழுதுதான் ஒரு ஆசிரியருக்குரிய எல்லா தகுதியும் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பணி நிறைவு பெற்று நான் வெளியில வந்துட்டேன். நாங்க இதை ஓப்பனா உங்ககிட்ட சொல்லணும், உங்களோட பகிர்ந்துக்கணும். ஐயா ரொம்ப அழகாக உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், இந்தியாவின் வரலாறு பற்றி. இங்கு வரலாறு துறை இல்லாததனால் குழந்தைகளுக்கு தெரியாமல் போயிருக்கலாம், பள்ளியில் படித்த வரலாறே போதுமானது அப்படின்னு நான் கொஞ்சம் மாறுபட்டு நினைக்கிறேன். பள்ளியில் படித்த வரலாறு போதுமானது அல்ல. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் உங்களுடைய வரலாறு புத்தகங்கள், அந்த புத்தகத்துல இருக்கக்கூடியது போல எப்படி கேள்விகள் இருக்குமோ அப்படித்தானே நம்மளால படிக்க முடியும். ஒரு கோடிட்ட இடத்தை நிரப்பு, fill in the blanks, match the following, இது மட்டும் தான் நம்மளுடைய ஹிஸ்டரி, இது மட்டும் தான் நம்ம ஜியாகிரபின்னு படிச்சுட்டு வந்திருப்பீங்க. நீங்க படிச்சுட்டு கூட வந்திருக்க மாட்டீங்க, பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அவ்வளவேதான். என்ன காரணம்னா அந்த வகுப்புகள் வேறொரு பாடத்திற்காக மிக அழகாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும் அல்லது கொடுக்கப்பட்டிருக்கும், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். Just match the following, fill in the blanks. இது தவிர இந்தியாவுக்கு என்ன பெரிய வரலாறு இருக்க போகுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா கூடவே வந்து இந்தியாவோடவே சுதந்திரம் அடைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளை திரும்பி பாத்தீங்கன்னா தெரியும், அவங்கள விட நூறு அடி உயரத்துல இந்தியா நின்னுட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா உயர்ந்த அளவு எதுவும் வந்திருக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு பாசிங் ரெஃபரன்ஸ் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க நீங்க என்னை பத்தி முன்னுரை படிக்கும் பொழுது. இலங்கை போயிருந்த ஒன்று, அதை பற்றி விலாவாரியாக சொல்லல. மூன்று முறை போனேன், இரண்டு முறை ஒரு பத்தாயிரம் போரினால் பாதிக்கப்பட்ட நபர்களையும் மூவாயிரம் போர் விதவைகளையும் ஒரு ஐயாயிரம் குழந்தைகளையும் என்னால பார்க்க முடிஞ்சது. இன்னும் அங்க நூறு பேர் ஏ லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நூறு பேர் வெளியில வந்தா ஒன்பது பேரால மட்டும்தான் மேற்படிப்புக்கு போக முடியும். Just nine percent will get into the university. திரும்பி வரும்பொழுது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது, மிகப்பெரிய கர்வமாக இருந்தது. இது this is a rural college, rural college உங்களுடைய பிரின்சிபல் ரிப்பீட்டடா என்கிட்ட சொல்லிட்டே இருந்தார். ஆனா கிராமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் படிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது, திரும்பி பார்க்கும் பொழுது அங்க ஒரு கல்லூரி வந்து நிக்கணும் அப்படின்னு உங்களுடைய மூத்த தலைமுறையாக மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர் மனதுல ஒரு அழகான கனவு வரப்போகத்தானே உங்களால இங்க வர முடிஞ்சிருந்தது. ஆலமரம் கூட உள்ளங்கையில வச்சு பாத்தீங்கன்னா ஒற்றை புள்ளி மாதிரி விதையாக தான் இருக்கும்.
அங்கிருந்து வரும்போது நான் நினைச்சேன், என் குழந்தைகளுக்கெல்லாம் ஆண்டவன் எவ்வளவு திருத்தமான ஒரு பேனாவால தலையெழுத்து எழுதியிருக்கான், எவ்வளவு அழகான பொன்னெழுத்துக்களால ஒரு தலையெழுத்து எழுதியிருந்தான். கல்வியில இந்தியா இப்ப கொடுக்கக்கூடிய சூழலுக்கு போய் நிற்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. எவ்வளவு உயரத்துல குழந்தைங்க திரும்பி பார்க்கும்போது இத்தனை பொறியியல் கல்லூரியா, இத்தனை கலை அறிவியல் கல்லூரியா, திரும்பி திரும்பி எல்லாரும் கேட்கும் பொழுதெல்லாம் என் மனதுக்குள்ள தோணும், ஒரு நாள் இரவுக்குள்ள ஒரு கல்லூரி உருவாகி வர முடியாது. குழந்தைகள் திரும்பி பார்த்தா அங்க கல்விக்கூடம் இருக்கணும். அங்க ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு பாரதியால கனவு காண முடிஞ்சதுன்னா கனவை நனவாக்க கூடவே அடுத்த தலைமுறை வந்திருக்கணும். உங்க ஊர் தேர் திருவிழா நீங்க பார்த்திருக்கலாம். தேர் திருவிழாவில தெய்வம் தேர்ல உட்கார்ந்து இருக்கலாம், தெய்வத்துக்கு பூஜை செய்பவர்கள் தெய்வத்தின் அருகில் இருக்கலாம். ஆனால் தெய்வம் கூட தெருவை கடந்து தேர்நிலையை சென்று அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஊர் கூடி தேர் இழுத்தா மட்டும்தான் முடியும். அந்த ஊர் கூடி தேர் இழுக்கிறது தான் கல்வி ஸ்தாபனங்கள். அப்போ பாரதிதாசன் கலை அறிவியல் கல்லூரி அப்படின்னு ஒண்ணு இருக்க போக இத்தனை குழந்தைங்க, கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் பதினேழுல இருந்து பத்தொன்பது அல்லது இருபது இருபத்தொன்று, you even have masters. அப்ப சுத்து வட்டாரத்துக்குள்ள தேடி தேடி போய் பார்த்தாலும் பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளும் வீட்டுல இல்ல, அத்தனை பேரும் கல்லூரியில இருக்காங்க அப்படின்னா இதை விட ஒரு நாடு தன் தோள் தட்டி பெருமையாக நிற்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு அழகான விஷயம். அது மட்டுமல்ல, உங்க கல்லூரி முதல்வர் நேற்று இரவு பேசும்பொழுது there was so much of passion and love in his voice. குரல்ல அவ்வளவு ஒரு அக்கறை இருந்தது, அவ்வளவு ஒரு அன்பு இருந்தது. முகம் தெரியாத உங்களை பத்தி அவ்வளவு பெருமையாக எங்கிட்ட சொல்லிட்டே வந்திருந்தார். உங்களுடைய மூலிகை தோட்டம், மூலிகை பண்ணைன்னு தனியா ஒன்று இருக்கிறத பத்தியும், உங்களுக்கு அதற்காக கிடைத்திருக்கக்கூடிய பாராட்டுகள் பற்றியும் பெருமை பத்தியும், ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னு சொல்றது கூட இந்த கல்வியை உருவாக்கிய நபருடைய கருத்தில் உருவான ஒரு விஷயம் அப்படிங்கறத பத்தியும், பிளேஸ்மெண்ட் ரொம்ப அழகா இருக்கு, எங்களுடைய ஆசிரியர்களா ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நபர் முன்னால நின்னு பெருமையா பேசுறது வேற, ஆனா நினைவுல அந்த நபர்களை நிறுத்தி நிறுத்தி பெருமையா பேசுறதுங்கிறது வேற. இப்ப வந்து உங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் படிச்சுட்டு அவர் வந்து உட்காரும்போது நான் பக்கத்துல திரும்பி அவர்கிட்ட சொன்னது ஒரு வரிதான், எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியாது, ரொம்ப பெருமையா இருக்குல்ல சார் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன் நான். அந்த முகத்துல எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம், என் குழந்தைங்க சாதிச்சிருக்காங்க, என் குழந்தைங்க சாதிச்சிருக்காங்க, என்னுடைய ஆசிரியர்கள் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ஆசிரியர் இனத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆசிரியர்களை பத்தி சொல்லும் பொழுது நான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் உங்களுக்கு முன்னாலே வைக்கிறேன். This is just not a motivation talk. Doctor A P J Abdul Kalam அவர்களை பத்தி சொல்லும் பொழுது கைத்தட்டணும்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? ஆனா அதற்கப்புறம் பெரிய பொறுப்பு ஒண்ணு இருக்கு. அவருடைய பிறந்த தினமோ நினைவு தினமோ அவருடைய படத்தை வச்சு அதற்காக கவிதை போட்டியோ அல்லது கட்டுரை போட்டியோ ஒரு மாலையோ போட்டு ஒரு பேரை ஒரு நபரை கூப்பிட்டு ஒரு பொன்னாடையும் ஒரு பொக்கையும் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை முடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த கைத்தட்டல் அர்த்தமில்லாத ஒரு விஷயமாக போகும். ராமேஸ்வரத்துல தமிழ் வழி கல்வி இருக்கக்கூடிய ஒரு மிக சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்திலையும் மிகப்பெரிய ஒரு குடும்பத்திலையும் பிறந்து அந்த ஒரு குழந்தையை கல்விக்காக அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துல இருக்க மற்ற நபர்கள் எல்லாம் மிகப்பெரிய தியாகங்கள் செய்யணும்னு தெரிஞ்சும் படிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு குழந்தைய பள்ளிக்கூடம் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி வரும்பொழுது நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன்னந்தனியாக ஒத்தையாக வகுப்புல உட்காரல, அத்தனை ஆசிரியர்களும் பக்கத்துல உட்கார்ந்து கையை பிடிச்சு கண்ணை பார்த்து அவர் காதுக்குள்ள பாடங்கள் சொல்லல. அந்த வகுப்புலயும் ஐம்பது பேர் இருந்திருக்கலாம், அந்த வகுப்புலயும் முப்பது பேர் இருந்திருக்கலாம், அந்த வகுப்புலயும் இருபது பேர் இருந்திருக்கலாம். அத்தனை பேருக்கும் ஒரு ஆசிரியர் பாடம் எடுக்கும் போது ஒத்தை நபருக்கு எடுத்த மாதிரி அத்தனை பேருடைய கல்வியும் ஒரு நபரே வாங்கிக்கணும் அப்படின்னா எந்த தயார் நிலையில அந்த மனசு இருந்திருக்கும்னு பாருங்க. ஐயாவை சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. வாழ்க்கையில வரம் அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா எனக்கு கிடைத்த ஒற்றை வரம் அது ஒண்ணுதான். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கொடிசியா ஹால்ல இதே மாதிரி ஒரு மேடை, ஐயா அப்போ ஜனாதிபதியாக இருக்காரு, ஐயா அந்த பக்கம், ஐயாவை அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அப்ப கூட எனக்கு சிரிப்பு வந்தது. சூரியனை போய் ஒரு சாதாரண மின்மினி பூச்சி இதுதான் சூரியன் அப்படின்னு உச்சி வெயில காமிக்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம் அப்துல் கலாம் ஐயாவை நான் அறிமுகப்படுத்துறது. ஆனா எங்கிட்ட சொன்னது ஆங்கிலத்தில் மட்டும்தான் நீங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது அதை விட பெரிய சோகமாக இருந்தது. என்ன காரணம், தமிழுக்கு ஐயாவை தெரியும், ஐயாவை தமிழுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் ஆங்கிலத்தில் பேசுறமா சரி, இப்ப அசைக்கிற மாதிரி கையை அசைக்க முடியாது, இப்ப அசைக்கிற மாதிரி தலையை அசைக்க முடியாது. ஏன்னா ஐயா பின்னால அவருடைய மெய்காப்பாளர்களாக இருக்கக்கூடிய கமாண்டோஸ் அத்தனை பேரும் பின்னால ஒரு அவங்கவுங்க கையில ஆயுதத்தோட வச்சிருக்காங்க. நான் தும்முனாலோ இருமினாலோ திடீர்னு திரும்பினாலோ ஆயுதங்கள் என்ன நோக்கி திரும்பும். ஐயா நிக்கிறாங்க, நான் நிக்கிறேன். It's sterile zone அப்படின்னு பேரு. இந்த ஸ்டெரைல் ஜோன்ல இருந்து நூறு அடி அதுக்கு அப்புறம் தான் ஆட்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஆங்கிலத்தில் ஐயாவை அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் பக்கத்துல அவரை பார்க்கும் பொழுது அந்த கைவிரல்கள்லாம் அவ்வளவு நீள நீளமாக இருக்கு. நான் எப்பவும் நினைப்பேன், வீணை வாசிக்கிறவங்களுடைய கைவிரல்கள் நீளமாக இருக்கும், ஒரு பெரிய சர்ஜனுடைய கைவிரல்கள் நீளமாக இருக்கும், ஒரு விஞ்ஞானியுடைய கைவிரல்கள் நீளமாக இருக்கும் அப்படின்னு. ஐயாவுடைய இதை பார்க்கும் பொழுது நீட்டி விரல்களால இரண்டாயிரத்தி இருபதை தாண்டி இந்தியாவை தொடர மாதிரி விரல்கள் அவ்வளவு நீளமாக இருந்தது. பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. ஐயா வந்து நின்னு அடுத்த நிமிடம் வணக்கம் அப்படின்னு தொடங்கினார். அத்தனை நேரம் நான் சொன்ன ஆங்கிலம் அத்தனையும் காத்தோட கரைஞ்சு காணாம போயிடுச்சுங்கிறது சத்தியம். வணக்கம்னு சொன்னதுக்கு அப்புறம் ஐயா கிட்ட இருந்து கிடைத்த பழக்கம் அது எனக்கு. வணக்கம்னு சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு எதிரொலி வேணும்னு கேட்டார். திருப்பி எல்லாரும் வணக்கம் சொன்னாங்க. உட்கார்ந்து இருந்தவங்கல ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் எல்லாமே வடநாட்டில இருந்து வந்தவங்க, இண்டஸ்ட்ரியல் ஃபேர் மாதிரி அது. அப்ப ஐயா வந்து நின்னு வணக்கம் சொல்லி அவங்கள சொல்ல வச்சதுக்கு அப்புறம் மிக அழகாக எந்த போட்டியோ பொறாமையோ எந்த நீதிமன்றத்துக்கோ போக வேண்டிய தேவையில்லாம ஒட்டு மொத்தமா அத்தனையும் உயில் எழுதாம வாங்கக்கூடிய சொத்து வள்ளுவனுடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும். அந்த குறள்ல இருந்து அந்த கொள்ளுப்பாட்டன் நமக்காக எழுதி வச்சுட்டு போன அந்த நீதி நெறிமுறைகள்ல இருந்து ஒற்றை குறளை எடுத்து அப்துல் கலாம் ஐயா மேடையில நின்னு சொல்லி எல்லாரையும் திருப்பி சொல்ல வச்சார். இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்க போற மிகப்பெரிய மையப்புள்ளி.
மிக அழகாக ஐயா எங்களை திருப்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு பதம் பிரிச்சு ஒண்ணுன்னா சொன்னார். அது இருபது வரிகளுக்கு மிகாமல் கட்டுரை எழுத வேண்டிய அவசியம் இல்லை, பொழிப்புரை எழுத வேண்டிய அவசியம் இல்லை, இலக்கண குறிப்பு எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. பதம் பிரித்து அதை சொல்லும் பொழுது இரண்டாயிரம் ஆண்டுகள்னு குத்து மதிப்பா சொல்றோம், மூவாயிரம் ஆண்டுகள் கூட ஆயிருக்கலாம். அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்னைக்கும் வழக்கத்திலிருந்து புழக்கத்திலிருந்து ஒழிந்து போகாத வார்த்தைகளை வைத்து ஒரு மிக அழகான குறள். அதை கண்ணு பார்த்து ஐயா சொல்றாரு, அந்த கண்கள் எங்களை தாண்டி தீர்க்க தரிசனம் மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு இருக்கு. அப்ப தீர்க்க தரிசனம் பாக்குறவங்க எல்லாம் யாராக இருப்பார்கள் தெரியுமா? எதிர்காலத்தை தரிசிக்கணும் அப்படின்னா இறந்த காலம் தெரியணும். அதுதான் ஐயா ரொம்ப அழகாக சொன்னாரு, உங்களுக்கு உங்க வரலாறு தெரியணுமே அப்படின்னு சொன்னார். போற போக்குல முதல்வர்கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம், இத்தனை கிளப்புக்கு நடுவுல ஒரு கிளப் நீங்க கண்டிப்பா கொண்டு வரணும். That is history club. அந்த ஹிஸ்டரி கிளப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல குவிஸ் வைக்கணும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும், தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு புரிஞ்சுக்கணும், அதுக்கு அடிப்படை தகுதி என்னன்னு புரிஞ்சுக்கணும், கடமைகள் என்னன்னு புரிஞ்சுக்கணும், உரிமைகள் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது அத்தனைக்கும் உட்கார்ந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதின அந்த சட்ட நுணுக்கங்கள் நமக்கு அத்தனை பேருக்கும் வரணும் அப்படின்னா ஹிஸ்டரி கிளப்னு ஒண்ணு கண்டிப்பா வந்தாகணும். ஐயா ரொம்ப அழகாக அந்த வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அதை பதம் பிரிச்சு சொன்னார். அதுக்கு பொழிப்புரை சொல்லவே இல்லை. அந்த பூவானது அந்த நீரினுடைய உயரத்துக்கு ஏற்ற மாதிரி மேல போகும். நேற்றுக்கு ஒரு பெருமழை வந்திருக்கா, நீர் நிரம்பி இருக்கா, அடுத்த நாள் காலையில மலர் மூழ்கி இருக்கா, அது மேல போயிருக்கும். தண்ணீர் குறையுதா, மறுபடியும் மலருடையது கீழே வரும். அப்ப சாதாரண ஒரு பூவுக்கே இந்த அளவுக்கு புரிதல் இருக்குமே ஆனால், வெள்ளத்து அணையது மலரின் நீட்டமாக இருக்குமே ஆனால், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வரட்டி தட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல பிறந்த மிக சாதாரணமான அந்த குழந்தை எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கூடயும் இந்த குழந்தையும் போய் உட்கார்ந்தது. மத்தவங்க எல்லாம் செவன்த் செமஸ்டர், இவ ஃபிஃப்த் செமஸ்டர். நான் எதற்காக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சொல்லிட்டு இந்த சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த இந்த குழந்தையும் சொல்றேன். இந்த குழந்தை போய் அங்க அவளை செலக்ட் பண்ண உடனே, செலக்ட் பண்ணும்போது ஹெச்ஆர் கேட்ட கேள்வி, could you please pass on your resume? உங்களுடைய ரெஸ்யூமே கொடுக்க முடியுமா, உங்க ப்ரொஃபைல் ஷீட் கொடுக்க முடியுமா? ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, your profile is different from your resume, which is different from your C V, which is different again from your biodata. நம்ம சொல்ற எல்லா வார்த்தைக்கும் is equal to is equal to அர்த்தம் கிடையாது, ஒன்னொன்னுக்கும் வெவ்வேறு பொருள். ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்ல ஃபாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா டைம்ஸ் ரூ டைம்ஸ் நியூ ரோமன்ல பன்னெண்டு சைஸ்ல ஒரு பக்கம் மீறி போனா ஒன்னே கால் பக்கத்துக்குள்ள உங்களுடைய எல்லாவற்றையும் அடைக்க முடியும்னா அதுக்கு மட்டும்தான் ரெஸ்யூமேன்னு பேரு. பத்து பக்கம் எழுதி அது ரெஸ்யூமேன்னு சொல்ல முடியாது. அதை கேட்ட பொழுது could you please pass on போது அந்த குழந்தை சொன்ன பதில் என்ன தெரியுமா? Which of my resumes would you like to have?
எங்கிட்ட ஒரு ரெண்டு மூணு இருக்கு, எது வேணும்? அது ஹெச்ஆர் சிரிச்சுட்டே கேட்டார், அது எப்படி ரெண்டு மூணு இருக்கும் அப்படின்னு பொழுது அவ சொன்னான், பயோடேட்டான்னு சொல்லக்கூடிய குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே, முதல்ல பத்தாம் கிளாஸ், அதுக்கப்புறம் பன்னெண்டு, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர், இந்த ஆர்டர்ல வரக்கூடியது. ரிவர்ஸ் குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே, கடைசியாக நான் எழுதின தேர்விலிருந்து தொடங்கக்கூடியது. Mixed resume, targeted resume, focus resume, ஒரு ஐந்தாறு சொல்லி ஒவ்வொன்னுடைய பாணியும் என்கிட்ட இருக்கு, இதுல உங்களுக்கு எது வேணும்? ஆனா முதல் முறையா வேலைக்கு வரவங்க ரிவர்ஸ் குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே தான் கொடுக்க முடியும். The H R was so surprised. இது எல்லா குழந்தைகளுக்கும் வகுப்புல சொல்லி கொடுத்திருக்கோம். ஆனா ஏதோ ஒரு குழந்தை மட்டும்தான் அத்தனையும் தன் காதுல வாங்கிட்டு இருக்கு, கிடைக்காம கிடைச்ச கல்வியும் தங்கிட்ட வாங்கிட்டு இருக்கு. அப்போ வெள்ளத்தனையது மலர் நீட்டம் அப்படின்னு சொன்னா இந்த ஒத்த குழந்தை வெள்ளானப்பட்டியில தன்னந்தனியா உட்காந்து தமிழ் வழி கல்வியில வந்த அந்த குழந்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வகுப்புக்கு வந்து இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னு நான் சொன்ன அடுத்த நிமிஷம் எல்லா குழந்தைங்களும் கையில இருக்கக்கூடிய கை ரேகையை அழிச்சிட்டு, மேடம் என்ன கேட்கவே இல்லை, யாரையோ கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கும். இவ ஒருத்தி மட்டும் என் கண்ணையே பார்த்துட்டு இருப்பா. எல்லாரையும் தாண்டி இவகிட்ட வரும்போது நான் மேடம், மேடம், நான் மேடம். ஒவ்வொரு செமஸ்டரும் ஒவ்வொரு செமஸ்டரும் நாலு செமஸ்டர் உங்களுக்கு போன போதும் நாலு செமஸ்டரும் ஒவ்வொரு நாளும் விடாம நான் மறந்து போனா கூட பாடம் எடுக்கிற வரைக்கும் காத்துட்டு இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கட்டுமா, இன்னைக்கு நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கட்டுமா. அவளை கிண்டலா பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, கேலியா பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சிரிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் எங்க இருந்தாங்களோ அங்கேயே இருக்காங்க. இந்த குழந்தை மட்டும் now she is in U S, நியூயார்க்ல project ஹெட்டா உட்கார்ந்துட்டு இருக்கா. இப்ப இந்த சிரிக்கிறவங்களை திரும்பி பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா சிரிச்சவங்களோடய உட்கார்ந்துருப்போம், அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வரும்பொழுது my name is அப்படின்னு திக்கி திணறி நாக்கும் பல்லும் உதடும் ஒட்டிக்கிட்டு அடுத்த வார்த்தை வராம திரு திருன்னு முழிச்சது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். பத்தாவது நாள் ரொம்ப சுலபமாக குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தலையசைச்சது, ஒரு புன்னகை வந்தது. ஒத்தத்து வரியா ஒத்தத்து வரியா கோத்து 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 அவ சொன்னது. அவ செலக்ட் ஆன பொழுது அவளை எல்லா வகுப்பும் கூட்டிட்டு போனேன். நான் அப்ப கூட குழந்தைங்கிட்ட சொன்னேன், நாங்க சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க, உங்களோட ரெண்டு வயசு பெரிய குழந்தைடா, இவ சொல்றதை நம்புங்க. டாக்டர் ஏபிஜே ஐயா இந்த மாதிரி குழந்தைங்களை அடையாளம் காமிச்சுதான் சொல்றாரு, வெள்ளத்தானே அது மலர் நீட்டம், மாந்ததம் உள்ளத்தானே அது உயர்வு. மத்தவங்க எல்லாம் தொடங்கின இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் ஓடணுமோ அவ்வளவு தூரம் ஓடின போது she ran an extra mile. எட்டு பேப்பர் எக்ஸ்ட்ராவா எடுத்தா, தானே உட்கார்ந்து உழைச்சு எதெல்லாம் இல்லையோ அது அத்தனையும். அந்த ஹெச்ஆர் பார்த்துட்டு சொன்னாரா, இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன கேட்க முடியுமா? வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவா, எல்லாரும் கிண்டல் பண்றாங்க மேடம், எல்லாரும் இன்ஜினியர்ஸா இருக்காங்க, என்ன பார்த்து சிரிக்கிறாங்க மேடம். நான் அப்ப கூட சொல்வேன், கண்ணா விடு, உட்காந்து கால் நீட்டலாம், எல்லாரும் கால் நீட்டுறாங்க, நின்னுட்டு நீட்டினா விழுந்துருவடா, உட்காந்து கால் நீட்டலாம், கொஞ்சம் கூட பொறுமையா இரு. எப்பவுமே who has the final லாஃப்னு இருக்கும், கடைசியா சிரிக்கிறதுன்னு ஒருத்தனுக்கு இருக்கு. அமைதியா இருமா, தாண்டி போவ தாண்டி போவ. மேம் ரொம்ப அழுகழுகையா வருது, அழுக வருதா, அங்க அழுதுறாதே, ரெஸ்ட் ரூமுக்கு போ, தேம்பி தேம்பி அழுதுட்டு முகத்தை நல்லா கழுவிட்டு கண்ணாடியில் நாலு தடவை சிரிச்சு பார்த்துட்டு வெளியில வா.
அழுகை உன்னுடைய அந்தரங்க விஷயமாக இருக்கட்டும். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா உந்தி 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 கடைசியில நியூயார்க்குக்காக ஆன் சைட் அவளுக்கு அசைன்மெண்ட் வந்த போது அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், முன்மாதிரியா இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? நட்சத்திரத்தை தொடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தடுக்கி விழுந்தா நிலவலியாவது விழலாம். மொட்டை மாடி உயரம் தான் போகணும்னு நினைச்சீங்கன்னா முழங்கால் உயரம் கூட உங்களால போக முடியாது. எல்லாருக்கும் கொடுக்கிற கல்வி ஒண்ணுதான், எல்லாருக்கும் கிடைக்கிறது ஒண்ணுதான். ஆனா யார் அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கறதுல இருக்கு, யார் அதை வாங்குறோம். இப்ப நான் உங்ககிட்ட கேட்ட கணக்கு அந்த கேள்விக்கே நான் மறுபடியும் வரேன். வந்து சேர்ந்ததிலிருந்து எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த நிமிடம் வரை ஒரு கொயர் நோட்புக்கை கொடுத்து கணக்கு காமிங்கப்பா நீங்க செலவழிச்சதுக்கு அப்படின்னு சொன்னா பணம் மட்டும் அந்த கணக்கு காண்பிக்க வேண்டியது, நேரமும் கூட தான். ஆண்டவன் வந்து நம்ம சாப்பிடுற பருக்கையில பேர் எழுதுறாருன்னு சொல்றீங்களே, நான் அவருக்கு அதை விட பெரிய வேலை கொடுத்திருக்கேன். என்ன தெரியுமா? யாரை சந்திப்போம், என்னைக்கு சந்திப்போம், என்ன பேசுவோம், என்ன உணர்வுகளோட திரும்பி போவோங்கிறது உட்பட அத்தனையும் நிமித்தங்களாக எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த கல்லூரிக்கு நீங்க வரணும்னு ஆண்டம் குறிச்சாச்சு, நாள் குறிச்சாச்சு. இந்த கல்லூரிக்கு வர போறீங்க, இந்த ஆசிரியர்களை சந்திக்க போறீங்க, இப்படி எல்லாம் உங்க வாழ்க்கை போக போகுதுன்னா கணக்கு எழுதிருக்கோமா எங்கேயாவது? Is there an account for the time you have spent? பார்க்க பார்க்க விரல் எடுக்க வழியா கழுவி கழுவி அப்படியே காணாம போயிடுச்சு இல்லையா? இதே மாதிரிதான் ஒரு ஜென் புத்த துறவி, அந்த துறவி கிட்ட மன்னர் சொன்னாராம், நீங்க மிகப்பெரிய ரொம்ப அழகான மர ஆசாரி அவரு, is a wonderful carpenter, எனக்கு ஒரு சிம்மாசனம் வேணும், பண்ணி தர முடியுமா? ஆ, தந்தா போச்சு. ஆனா எத்தனை நாள் கழிச்சு நான் தான் முடிவு பண்ணுவேன், நீங்க எங்கிட்ட கொடுத்தாச்சு பொறுப்பை, நான் கண்டிப்பா பண்ணி கொண்டு வந்து தரேன். காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள போனா எல்லா மரங்களும் நின்னுட்டு இருக்கு. அதுல மிக வயதான மிகவும் உறுதி வாய்ந்த மரமாக ஒன்று நின்னுட்டு இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட அவர் அனுமதி கேட்கிறாரு, மன்னருக்கான அரியணை உன்னை வெட்டி தான் பண்ணணும், நீ தயாரா அப்படிங்கும்போது அந்த மரம் அவர்கிட்ட பதில் சொல்லுது. நூறு ஆண்டுகள் வாழ்ந்த மரம் அவர்கிட்ட ஒரு பதில் சொல்லுதான், இருங்க இருங்க, நான் இப்படி திடீர்னு வந்து என்னை வெட்டுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதனால என்னாச்சு, அதனால நான் வாழ்க்கையை வாழ்ந்த ஞாபகம் கூட இல்லை, இப்ப இலையுதிர் காலத்துல இருக்கேன் நானு, அதனால எனக்கு ஒரு சின்ன ஒரு நீங்க கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும், ஒரு மூணு மாசம் அவகாசம் கொடுக்கணும். என்ன, என்னுடைய இலைகள் எல்லாம் உதிர்ந்து போய் பனியெல்லாம் என் மேல விழுந்து மரம் பட்டு போச்சோ அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு என்னுடைய நாடி துடிப்பெல்லாம் அடங்கி நான் நிற்கக்கூடியதை அனுபவிச்சதே இல்லை. எனக்காக ஒரு மூணு மாசம் கொடுக்க முடியுமா? ஆ, கண்டிப்பாக. மூன்று மாதம் கழித்து அந்த ஞானி திரும்பி வரும்போது அப்படியே பனியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்குது அந்த மரம். இந்த அனுபவம் உனக்கு கிடைச்சாச்சு இல்லையா, இப்போ உன்னை வெட்டலாமா? அந்த மரம் சொல்லுது, இல்ல இல்ல, நான் உயிர்த்து வழுவேனானே தெரியலையே, அப்படியே மரத்தே போயிடுவேனோன்னு தோணுதே, உயிர்த்து வரணுமே நானு, நான் உயிர்த்து வரணும் அப்படின்னா எனக்கிட்ட ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பச்சை பச்சையாக துளிர்ச்சு வரணும் இல்லையா, நான் கொஞ்சம் கூட துளிர்களை பார்த்துட்டு வரட்டுமா, ஒரு மூணு மாசம் தானே கேட்கிறேன் நானு, மொத்தமா என்ன கொண்டு போக போறீங்களே, சரி மூணு மாசம். மூன்று மாதம் கழிச்சு போகும்பொழுது ஒத்தத்த புள்ளியா ஒத்தத்த புள்ளியா வருமா வருமா பட்டு போன மரமான்னு நினைக்கக்கூடிய மரத்துல இருந்து அப்படியே துளிர்த்து வருது. அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பக்கத்துல போய் நின்று அதை வருடி கொடுத்துட்டே அந்த ஞானி கேட்கிறாரு, இப்ப என்ன கேட்க போற, வெறும் இலை வந்தா போதுமா, இலைகள் எல்லாம் பறந்து விரிந்து அப்படியே நிழல் கொடுக்கணும். அப்புறம் பூக்கள் வரணும், அது காயாகணும், கனியாகணும். மக்களும் விலங்குகளும் பறவைகளும் என் மரத்தடியில வந்து நிக்கணும். நான் பிறந்த பயன் அதுகளுக்கு கொடுக்காம நான் எப்படி வர முடியும்? எனக்கு இன்னொரு மூணு மாசம் கூட கொடுங்க. சரி, கொடுத்தா போச்சு. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பருவ காலத்தையும் தாண்டி தாண்டி கடைசியாக மீண்டும் மரம் தன்னுடைய இலைகள் எல்லாம் கொட்டக்கூடிய அந்த இலையுதிர் காலம் வரும்போது ஞானி வந்து நிக்கிறாரு. அப்போ மரம் அவர்கிட்ட சொல்ற பதில், என்னை இப்ப தாராளமா வெட்டிக்கலாம். கடந்து போன இந்த ஒரு வருடத்தின் ஒவ்வொரு வினாடியும் அனுபவிச்சு அனுபவிச்சு நான் வாழ்ந்திருக்கேன். ஒவ்வொரு துளியும் வரும்போது சின்ன சின்ன புள்ளிகளாக வந்ததெல்லாம் இலைகளாக மாறக்கூடிய ஆச்சரியத்தை நான் பார்த்தேன். என்கிட்ட எந்த அனுமதியும் கேட்காம இலைகள் அத்தனையும் கொட்டினதை பார்த்தேன். என்னுடைய விதைகள் எதுவுமே ஜீரணிக்கப்படுவதில்லைங்கிற உண்மை எனக்கு புரிஞ்சுது. இயற்கை விதைகளை ஜீரணிக்க அனுமதிப்பதே கிடையாது. ஏன்னா விதைகள் மீண்டும் உயிர் தெழுவதற்காக இருப்பவை. அது எனக்கு புரிஞ்சுது. எனக்கு கீழே அத்தனை பறவைகள் வந்தது, எத்தனை மனிதர்கள் வந்தாங்க, எத்தனை விலங்குகள் வந்தது, என்னால எத்தனை பேருக்கு பயன் இருந்து இது எதையுமே அனுபவிக்காம மரத்து போய் நின்னுட்டு இருந்தேன். நல்ல காலம் என்னை வெட்ட போறேன்னு சொன்னீங்க. ஒரு வருடத்தை நான் ஒவ்வொரு வினாடியும் அனுபவிச்சேன். Enjoyed every nano second of my life அப்படின்னு சொல்லிட்டு இனி நீங்க தாராளமா வெட்டலாம், இனிமே வரப்போறதெல்லாம் ஆக்ஷன் ரீப்ளே தானே. சிரிச்சுட்டே அந்த ஞானி சொன்னாராம், கண்டிப்பா உன்னை வெட்ட முடியாது என்னால, ஏன்னா நீ என்னுடைய ஆசானா மாறிட்ட, நீ என்னுடைய குருவாக மாறிட்ட. நீ சொல்ற வரைக்கும் நானும் என் வாழ்நாள் அப்படிதான் கடத்திட்டு போனேன். பொழுது விடியுது, பொழுது சாயுது, பொழுது விடியுது, பொழுது சாயுது, அவ்வளவுதான். எந்த கணக்கும் கிடையாது, எந்த அக்கௌண்ட்டும் கிடையாது. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, உன்ன மாதிரியே நானும் மரமா வாழ்ந்திருக்கேன். என்னுடைய குருவாக நீ மாறினதுக்கு அப்புறம் உன்னை வெட்ட என்னால முடியுமா அப்படின்னு கேட்டதாக மிக அழகான ஒரு கதை. இந்த கதையை தான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்குறேன். இப்ப செகண்ட் செமஸ்டர் இருக்கிற குழந்தைங்களா இருக்கலாம், ஃபோர்த் செமஸ்டர் இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கலாம், சிக்ஸ்த் செமஸ்டர் இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கலாம். இன்னைக்கு போய் உட்கார்ந்து just prepare an account of your stay in this campus. இந்த கல்லூரிக்கு நீங்க வந்திருக்கீங்க. உங்க கூட ஐந்தாம் வகுப்பு படித்த குழந்தைங்க எல்லாம் ஆறாம் வகுப்பு வரல நிறைய பேர். பத்தாம் வகுப்பு படித்தவர்களை பல பேர் பன்னிரெண்டாம் வகுப்பு பார்க்கல. பன்னிரெண்டாம் வகுப்பு தொட்டு ஃபர்ஸ்ட் இயர் உங்க கூட சேர்ந்தவங்கள அத்தனை பேரும் இப்ப தேர்ட் இயர்ல நீங்க இருக்கும்போது உங்க கூட வரல. அப்ப இது கிடைக்காமல் கிடைத்த பெரும் கொடை. கல்வி என்பது பெரும் கொடை. ஒரு மேடையும் பக்கத்துல நான் நின்னு மைக்ல பேசக்கூடியதெல்லாம் எனக்கு சாத்தியமே ஆயிருக்காது. எங்க காலகட்டத்துல கல்வியா அப்படின்னாலே என்னன்னு தெரியாத குழந்தைகளாக உட்கார்ந்துட்டு இருந்த பொழுது ஒரு கர்ம வீரரும் ஒரு தந்தை பெரியாரும் எங்க வழியில வரல அப்படின்னா பள்ளிக்கூடத்தினுடைய வாசலை கூட நாங்கெல்லாம் மிதிச்சிருக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு பேர் எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப நாங்க என்ன நினைச்சோம்? நாங்க பட்ட பாடு எங்க குழந்தைங்க படக்கூடாது, நாங்க பட்ட கஷ்டம் எங்க குழந்தைங்க படக்கூடாது. நாங்க பண்ண தப்பு என்ன தெரியுமா? நாங்க பட்ட கஷ்டம் எங்க குழந்தைங்க படக்கூடாது, எங்களுக்கு கிடைக்காததெல்லாம் எங்க குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சோமே தவிர எங்களுக்கு கிடைச்சதை உங்களுக்கு கொடுக்க நாங்க மறந்து போயிட்டோம். அதை நாங்க வேற யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியும்? எங்களுக்கு பொறுமை கிடைச்சது, நிதானம் கிடைச்சது, பத்து பேரோட பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, பெரிய குடும்பங்கள் கிடைச்சது. அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் கிடைக்காட்டாலும் ஒருத்தருக்கு கிடைச்சா அத்தனை பேரும் காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பண்பு கிடைச்சது.
அண்ணாக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல அது ஒண்ணு மட்டும் தான் ஜாமெட்ரி பாக்ஸாக இருக்கும். அண்ணா பத்தாம் கிளாஸ்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு, அக்கா எட்டாம் கிளாஸ்ல இருப்பாங்க, அடுத்த தம்பி ஆறாம் கிளாஸ்ல இருப்பான். ஆசிரியர்களும் புரிஞ்சுக்குவாங்க. பாக்ஸ் ஜாமெட்ரி பாக்ஸ் எங்க அப்படின்னு கணக்காசிரியர் கேட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அண்ணா கிட்ட இருக்கு, அக்கா கிட்ட இருக்கு, ஓடி போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த ஒரு பெட்டிக்கு மேல வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு அட்லஸ்க்கு மேல வாங்கி கொடுக்க முடியாது. ஆனாலும் அந்த வறுமையில் செம்மையை தாண்டி வந்தோம். இப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னா ஆடம்பரங்கள் எல்லாம் அவசியங்களாக உங்க கைக்கு மாறி போச்சு. அத்தனையும் உங்க கையில வந்து உட்கார்ந்தாச்சு. நான் சொல்லக்கூடிய என்னுடைய அந்த மாணவி மிக ஏழையான ஒரு குழந்தை தான். இப்ப அந்த குழந்தை உட்கார்ந்துட்டு இருக்கிறது அவ்வளவு பெரிய உயரத்துல. She talks beautiful English. She is ஒரு கம்யூனிகேஷன் அவ்வளவு அழகாக இருக்கு. என்கிட்ட அவ பேசும்பொழுது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. அப்ப நான் நினைச்சது உண்டு, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க ஆசிரியர் அத்தனை பேரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்துல போய் அந்த குழந்தை நிக்குது அப்படின்னா அடுத்த தலைமுறை தன் தோள் மேல நிக்கிறத தவிர மூத்த தலைமுறைக்கு வேற என்ன வேணும்னு கேளு. எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அதுதானே.